வீரப்பனின் மனைவி முத்துலட்சுமி மற்றும் காடுவெட்டி குருவின் சகோதரி ஆகியோர் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்தனர். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இதில் மறைந்த காடுவெட்டி குருவின் சகோதரி செந்தாமரை, சந்தன கடத்தல் வீரப்பனின் மனைவி முத்துலட்சுமி ஆகியோர் வேல்முருகன் முன்னிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்தனர். நிகழ்ச்சியில் பேசிய வேல்முருகன், திமுக கூட்டணியில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரம் செய்ய உள்ளதாகவும் மோடியை ஆதரிக்கும் எடப்பாடி அரசை வீட்டுக்கு அனுப்புவோம் என்றும் பேசினார்.
அன்பு தங்கை செந்தாமரை அவர்கள் தன்னை தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைத்துக் கொண்டிருக்கிறார். மகிழ்ச்சியான அந்த செய்தியை தெரிவித்து, அதுபோன்று எங்கள் மாவீரனார் வீரப்பனார் அவர்களுடைய அன்பு துணைவியார் முத்துலட்சுமி வீரப்பனார் அவர்கள் இன்று முதல் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் இருவரையும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் இந்த மாநில செயற்குழு வருக வருக என்று வரவேற்கிறது. இந்த எடப்பாடி ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும், செய்த ஊழல்களுக்கு சட்டத்தின் முன்னிறுத்தி அவர்களை தண்டிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர்களை வீட்டுக்கு அனுப்புவதற்காக எங்கள் கட்சி தொண்டர்கள் இரவு பகல் பொறாமல் களத்தில் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள்.